Praise the Lord. வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இந்த அருமையான நாளிலே கூட இந்த sollapadatha sathiyam என்ற தொடரிலே நான் உங்களோடு சத்தியத்தை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்த சொல்லப்படாத சத்தியத்திலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் போது கொடுத்த கட்டளையை நாம் இன்றும் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் கொடுத்த கட்டளையை நாம் இன்றும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை தான் நான் இன்று இந்த sollapadatha sathiyam பகுதியிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்ன பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னா, வந்து ஒவ்வொருவரையும் பத்து குழந்தைகளை பெற்றுக்க சொல்கிறீங்களா? அப்படியே பெருசாக ஃபேமிலியை வந்து பெருசாக்க சொல்கிறீங்களா? அப்படி அந்த பழைய காலத்து மாதிரி நம்ம இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாடர்ன் வேர்ல்டில் நமக்கு அந்த சாத்தியம் மிக மிக குறைவு. அதே போல் இப்போ இருக்கிற பெண்கள் இருந்தாலும் சரி, ஆண்கள் இருந்தாலும் சரி, அவர்களுடைய சரீரத்தோட கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. உண்மையிலே நம்ம நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிட்டோன்னா கர்த்தர் தான் அதில் முதல்ல மிக மிக சந்தோஷப்படுகிற ஒரு நபராக இருப்பார். நமக்கு நிறைய குழந்தைங்க இருந்ததுன்னா he will be very happy, he is very happy. ஏன்னா தேவ சந்ததி உருவாக்குவதிலே அவர் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாரு, அவ்வளோ அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பட் இந்த மாடர்ன் வேர்ல்டு, நம்முடைய இப்போ நமக்கு இருக்கிற இந்த சரீரத்தோட கெப்பாசிட்டியில் இது சாத்தியம் மிக மிக குறைவு இல்லையா? சரி, ஆனாலும் நான் சொல்லுகிறேன், பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற கட்டளை இன்றும் அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த கட்டளை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறது, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, அதாவது ஆதாமையும் ஏவாளையும் நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்க, கர்த்தர் வந்து அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். ஆதாமை ஏவாளை பார்த்து, பலுகி பெருகி பலுகி பெருகி பூமியை நிரப்பி இந்த எல்லா மிருக ஜீவன்களையும் இந்த பூமியையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று கட்டளை கொடுத்தார். சரிங்களா? இப்ப எப்படி இந்த கட்டளை நமக்கு சாத்தியமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதுக்கு இடையில இதே கட்டளையை பெற்ற இன்னொரு மனிதன் இருந்தான். அது யாருன்னா நோவா. இந்த நோவாவுக்கு கட்டளை கொடுக்கும்போது இந்த இரண்டு பகுதியான கட்டளை, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், அதை ஆண்டு கொள்ளுங்கள், இந்த ரெண்டாவது பகுதியான கட்டளையை நோவாவிற்கு கொடுக்கவில்லை. ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நீங்க பா வாசிச்சீங்கன்னா, நோவா என்ற அந்த மனிதனுக்கு கர்த்தர் அந்த கட்டளை கொடுக்கிறார். ஏன்னா பூமியிலே ஜலப்பிரளயம் வந்து எல்லா மனிதர்களையும் கர்த்தர் அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நோவாவுடைய ஒரு குடும்பம் மாத்திரம்தான் இருக்கிறது.
அவரை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், பின்பு தேவன், ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ஆதியாகமத்துல, பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். Full stop. ஆண்டு கொள்ளுங்களை விட்டுட்டாரு. ஏன்னா மனிதனை முதன் முதலா படைக்கும் போது அவனை தேவசாயலாக தேவரூபத்தின்படி படைத்தார். தேவசாயல் தேவரூபம் என்பது என்ன? ஆண்டு கொள்ளுதல். மனிதன் தேவனைப் போல அவர் எப்படி இந்த சர்வ லோகத்தை ஆளுகிறாரோ அதே போல மனிதன் இந்த சர்வ பூமியை ஆளும்படி உண்டாக்கப்பட்டவன். அவன் பாவத்திலே மரித்தபடினால, கீழ்ப்படியாமலே விழுந்தபடினால, பெருமையினால் பாவத்திற்குள் அகப்பட்டபடினால அந்த தேவ சாயலாகி ஆண்டு கொள்ளுதலை அவன் இழந்து விட்டான். இப்ப இழந்து போன இந்த ஆண்டு கொள்ளுதல்ங்கிற உரிமை நோவாவுக்கு வரவில்லை. ஏனென்றால் இந்த பாவம் கிறிஸ்துவினால், கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மன்னிக்கப்பட்டு அவர்கள் மீட்கப்படவில்லை. அதனாலதான் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. ஆனா பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கிற கட்டளை still valid. The people has to multiply and fill the earth. சரிங்களா? இப்ப எப்படி புதிய ஏற்பாட்டு காலத்துல இன் இன்ஃபேக்ட் ரெண்டாயிரம் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இந்த கட்டளை இன்னும் வேலிடா இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை இதற்காக நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி எட்டு பத்து பத்தொன்பதாவது வசனம். இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்து பரமேறி செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து, அதாவது நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறாரு, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கட்டளை, அதாவது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து மனித குலத்திற்கான மீட்பை உண்டாக்கின பின்பு கொடுத்த இந்த கட்டளை, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள் என்ற இந்த கட்டளையும் முதல் முதலாக தேவன் மனிதனை தேவ சாயலாகவே உண்டாக்கி நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்ன கட்டளையும் கிட்டத்தட்ட ஒரே கட்டளை தான். அங்க மனிதனை தேவ சாயலாக உண்டாக்கி அவனுடைய பிசிக்கல் குரோத்தை பிசிக்கலா அவன் க்ரோ ஆகி மல்டிப்ளை ஆகி எர்த்தை ஃபில் பண்ணி அதை ஆண்டு கொள்ள கட்டளை கொடுத்தாரு. ஆனா தேவ சாயலை இழந்து விட்டபடினால ஃபில்லிங் மட்டும் தான் அங்க நடக்குது. இங்க என்ன நடக்குதுன்னா, மனிதனை மீட்டு விட்டார். எப்படி மீட்டுட்டாருன்னா, ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதின் படி இன்னும் பல பல வசனங்களின் ஆதாரங்களின்படி மனிதனை தேவ சாயலுக்கு ஒப்பாக, தேவ ரூபத்திற்கு ஒப்பாக கர்த்தர் எல்லா மனிதர்களையும் மீட்டு விட்டார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதனும் தேவ சாயலுக்கு தேவ ரூபத்திற்கு ஒப்பாக மீட்கப்பட்டு விட்டான். அதை பூரண ரட்சிப்பிற்குள்ளாக அவனை கொண்டு சென்று பரலோகத்தை அவன் அடைய செய்கிறார். இந்த பூரண ரட்சிப்பின் ஆரம்பத்திற்குள்ள வந்த இந்த மனிதன் பலுகி பெருகி பூமியை நிரப்ப வேண்டும். எப்படி? பிசிக்கல் பிள்ளைகளால மட்டும் இல்லை, பிசிக்கல் பிள்ளைகளால முடிந்தவரை அவன் செய்யலாம். ஆனால் ஆவிக்குரிய சந்ததியினால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி ஒவ்வொரு இடத்துலையும் போய் இந்த இரட்சகருடைய சுவிசேஷத்தை அறிவித்து அந்த மனிதன் மறுபடியும் பிறக்கிறது தான் அந்த பலுகி பெருகி பூமியை நிரப்புகிறது. நிக்கொதேமு இயேசுவிடத்துல வந்து கேட்டபோது, ரட்சிப்பிற்கான வழியை கேட்டபோது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்கிறார். அப்ப இந்த பிறப்பு இந்த ரட்சிப்பிலே நடக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் சுவிசேஷத்தை அறிவித்து அவன் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அங்கே ஒரு புதிய மனிதன் தேவனுக்கு பிறக்கிறான். அவன் இந்த பூமியில கவுண்ட் பண்ணப்படுகிறான். நம்ம இப்ப என்ன பண்ணிட்டோம்னா, நமக்கு என்ன ஆச்சுன்னா, Christianity become a minority in many countries. பலுகி பெருகி பூமியை நிரப்ப வேண்டிய ஆவிக்குரிய தேவ சந்ததியால் நிரப்பும்படிக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை கூறி இந்த ஜனங்களை நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக்கி இந்த பூமியை நிரப்பி மெஜாரிட்டியாக இருக்க வேண்டிய நாம் பல இடங்களில் மைனாரிட்டி என்று கால காணப்படுகிறோம், மைனாரிட்டி என்று அழைக்கப்படுகிறோம். எத்தனை அந்தோ பரிதாபம் என்பதை பாருங்க. ஆனால் தேவன் கொடுத்த அந்த கட்டளை, அன்னைக்கு கொடுத்த அந்த கட்டளையிலிருந்து கர்த்தர் மாறவே இல்லை. எப்படி ஆபிரகாமுக்கு ஆவிக்குரிய சந்ததியை கர்த்தர் பூமியின் திரளாய் பூமியின் தூளத்தனையாய் பெருக பண்ணுகிறாரோ, அதே போல பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளும் கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு கொள்ளுதல் நமக்கு ரெஸ்டோர் பண்ணப்பட்டுருச்சு. அதை நான் உங்களுக்கு குறிப்பாக கூற விரும்புகிறேன். இந்த மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதுல நீங்கள் ச புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்குங்கன்னு சொல்கிறாரு. ஆனா மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டாவது வசனத்துல கர்த்தர் என்ன சொல்கிறார்னா, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. இயேசு இரண்டாம் ஆதாமாக இருக்கின்றார். இரண்டாம் ஆதாம் என்று அவர் ஆதாமிற்கு அடையாளம் அடையாளமாக காணப்படுகிறார். முதல் ஆதாமிற்கு பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளுங்கள், அதாவது பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களையும் மச்சங்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று கர்த்தர் அதிகாரம் கொடுத்தார். ஆனால் இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்துவிற்கோ வானத்திலும் பூமியிலும் கர்த்தர் அதிகாரம் கொடுத்து விட்டார். ஆகையினால பூமியிலேயே ஆண்டு கொள்ளுகிற அதிகாரத்தை தேவ சந்ததிக்கு, தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதே போல வானத்திலும், அதாவது ஆவிக்குரிய உலகத்திலே பிசாசை ஆளுகை செய்து அவனை கீழ்ப்படுத்துகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்றார்.
வானத்திலும் பூமியிலும் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று கட்டளையை இங்கே கிறிஸ்துவானவர் கொடுத்திருக்கின்றார். திருத்துவத்தின் குமாரனாகிய கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகையினால் என்னுடைய அருமையான நண்பர்களே, பலுகி பெருகி பூமியை நிரப்புவது நம்முடைய கடமை. நீங்கள் ஒவ்வொருவரும் லட்சக்கணக்கில் பிள்ளைகளை பெற்றெடுங்க, ஆயிரக்கணக்கில் பெற்றெடுங்க. பிசிக்கலாக நான் சொல்லலை, ஆவிக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுங்க. கிறிஸ்துவை அறிவியுங்கள் அன்போடு. நாம் கிறிஸ்துவை அன்போடு அறிவித்து அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி பாரத்தோடு ஜெபித்து ஜெபத்தோடு கடந்து சென்று அவர்களுக்கு அன்பை காண்பித்து நம்முடைய தேவன் கொடுத்த இந்த சத்தியமாகிய இந்த சுவிசேஷத்தை அவர்களுக்கு அறிவித்து தேவ பிள்ளைகளாக அவர்களை பிறக்கச் செய்யும் போது நாம் பலுகி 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 பெருகி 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 இந்த பூமியை நிரப்புகிறவர்களாக இருப்போம். சில மக்கள் இப்படியே ப-, பலுகி பலுகி பெருகிட்டு போறாங்க சில புறஜாதியார் என்று பார்த்து பயப்படாதீங்க. அவங்களெல்லாம் பிறந்து பெருகி இருக்கலாம், ஆனால் அவர்களெல்லாம் மறுபடியும் பிறக்க வைத்து நாம் இந்த உலகத்தை பலுகி பெருகி நிரப்ப வேண்டும். இந்த கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை உணர்ந்தவர்களாய் நாம் வாழ்ந்து கர்த்தருக்கு மகிமையாய் அவர் கொடுத்த கட்டளையை நாம் நிறைவேற்றி இந்த பூமியையும் வானத்தையும், அதாவது ஆவிக்குரிய உலகத்தையும் இந்த உலகத்தையும் மாம்ச உலகத்தையும் ஆண்டு கொள்கிறவர்களாய் வாழுவோம். கர்த்தருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவோம். இதுவே இந்த நாளிலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்பிய sollapadatha sathiyam. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Channel subscribe பண்ணாதவங்க பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய ஆழமான காரியங்களை, பதிலளிக்கப்படாத காரியங்களை கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவியை கொண்டு வெளிப்படுத்துவோம். இந்த சத்தியத்தை எல்லாருக்கும் கூறுவோம். God bless you. Thank you.
இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் துணை.